எல்லாருக்கும் வணக்கங்க. ஆக்சுவலாக இவரோட நாற்பத்தி மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு தயாராக இருக்குங்க. அதே சமயம் இவரோட நாற்பத்தி நாலாவது படத்தோட அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் முடியல, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த இரண்டு படத்தோட அந்த பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா செம்ம பீக்கில் இருக்குது. ஸோ மனுஷன் இப்போ தான் வந்து செம்ம பீக்கில் வந்துகிட்டு இருக்காரு. பழைய சூர்யாவை பார்த்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இனிமேட்டு suriya சாரை வந்து இப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே சமயம் வந்து இவரோட நாற்பத்தி அஞ்சாவது படத்தோட டைரக்டர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி லைட்டாக வந்து கசிஞ்சிச்சுங்க. ஸோ இருந்தாலும் வந்து இது லைட்டை வந்து ரூமரான ஒரு விஷயம் தானே, இது வந்து உண்மைத்தன்மை கிடையாது, இதை நாம் வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு வந்து இக்னோர் பண்ணேன். பட் ஆனால் வந்து நினச்சி கூட பார்க்கலங்க, நாற்பத்தி அஞ்சாவது படத்தோட டைரக்டர் இவர் தான் இப்போ கன்ஃபார்மே ஆகியிருக்குங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர், ஒரு இயக்குனர். ஸோ ரெண்டு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு படம் வந்து மூக்குத்தி அம்மன், இன்னொரு படம் வந்து வீட்டில் விசேஷம். இன்னொரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் suriya சாரோட நாற்பத்தி அஞ்சாவது படத்தோட டைரக்டர் அப்படின்னு. இருந்தாலும் வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தளபதி விஜய் இவங்களுக்கு வந்து கதை ஒன்று சொல்லியிருக்காரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து விஜய் சார் வந்து ஸ்கிரிப்டை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இருந்தாலும் வந்து இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை மாதிரி மாசான ஒரு ஹீரோவுக்கு வந்து கதை எழுதணும்னா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா உங்கள் ஃபேன்ஸை வந்து திருப்திப்படுத்தணும், அதே சமயம் வந்து உங்களையும் திருப்திப்படுத்தணும், அதே சமயம் வந்து சின்ன சின்ன ஆடியன்ஸ் உங்களுக்குன்னு இருப்பாங்க, அவங்களையும் நான் வந்து திருப்திப்படுத்தணும். அதுக்கு தகுந்த மாதிரி பக்கா கமர்ஷியலான ஒரு ஸ்கிரிப்டோட நான் உங்க முன்னாடி வரேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாப்புல. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு மீட்டிங்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த விஷயம் வந்து வெளில தெரியவே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த விஷயத்தை வந்து ஓப்பனாக வெளியில் சொன்னதுக்கப்புறம் தான் நிறைய பேத்துக்கு வந்து தெரிய வந்துச்சு, புரிய வந்துச்சு. ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தளபதி விஜய்க்கு கதை சொல்லியிருக்காரு, மூணு வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் ஆனால் வந்து தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரசியலுக்கு வராப்புல, அரசியல் ரைட் ஓகே, அதை விட்டுருங்க, அதை பேசுகிறதுக்கு இப்போ நேரம் கிடையாது, இன்னும் டைம் இருக்குது, அப்போ பேசிக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழலில் வந்து ஆர்ஜே பாலாஜி இவங்களோட கதைக்கு தகுந்த ஒரு நடிகர் யார் அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து சமீபத்தில் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தேட ஆரம்பிச்சாராம். நிறையா படத்தில் வந்து suriya சாரோட ரெஃபரன்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ரெண்டு மூணு டயலாக் கூட வந்து suriya சாரோட படத்தை வந்து ஞாபகப்படுத்தியிருக்காரு. ஸோ ஆர்ஜேவாக இருந்த சமயத்தில் கூட suriya சாரோட ஃபேன் அப்படிங்கிற மாதிரி இவரை அடையாளம் படுத்தியிருக்காரு. ஸோ தானா சேர்ந்த கூட்டம் படம் இருக்குல்ல, இந்த படத்தில் வந்து சின்ன ரோல் தான் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பண்ணியிருப்பார். ஸோ இப்படி வந்து suriya சாரோட அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த கனெக்ஷன் இருக்குல்ல, அது ஆர்ஜே பாலாஜிக்கு இயல்பாகவே நடந்திருக்குங்க. ஸோ திடீர்னு வந்து suriya சார் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் மீட் பண்ணியிருக்காப்புல. மீட் பண்ணி வந்து கதை ஒன்று சொல்லியிருக்காரு. எந்த கதை தெரியுமா? விஜய் இவங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தார்ல, அந்த கதை தான். அந்த கதையை இப்போ வந்து டெவலப் பண்ணியிருக்காப்புல. ஸோ ஏன்னா விஜய்கிட்ட சொல்கிறப்ப இவர்கிட்ட வந்து ஒன்லைன் மட்டும்தான் இருந்துச்சு, முழு ஸ்கிரிப்ட் இல்லவே இல்லை. ஸோ இந்த கதைக்கு suriya பொருத்தமாக இருப்பார் அப்படின்னு வந்து ஆர்ஜே பாலாஜி பிலீவ் பண்ணியிருக்காப்புல. அதே சமயம் வந்து வேல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மூலமாக வந்து இந்த ப்ராஜெக்டை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணதாக ஒரு செய்தியும் இருக்குது. இருந்தாலும் வேல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கு தனியாக வேற ஒரு படம் பண்ணி கொடுக்குறதா suriya சார் சொல்லியிருக்காங்களாம். அதனால இந்த ப்ராஜெக்டை வந்து டேக் ஆஃப் பண்ணியிருக்கிறது ட்ரீம் வாரியர். ட்ரீம் வாரியர் தெரியும் யாருன்னு, suriya சாரோட ஃபேமிலி தான். ஸோ எனிவே இப்போ வந்து suriya நாற்பத்தஞ்சு படத்தோட டைரக்டர் வந்து ஆர்ஜே பாலாஜி அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ இனிமேட்டு இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ suriya நாற்பத்தி நாலு படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் suriya நாற்பத்தஞ்சு சம்பந்தமான முதல் அப்டேட் வெளில வரப்போகுது. கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ suriya நாற்பத்தஞ்சு படத்தோட டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ கன்ஃபார்மாக தெரிய வந்திருக்கு. எனக்கு உண்மையிலே வந்து எந்த மாதிரி ஒரு படமாக இருக்க போகுது, காமெடி படமாக இல்லை வந்து மசாலா படமாக இல்லை கமர்ஷியல் படமாக இல்லை வந்து ஃபேமிலி ஓரியன்ட்ற ஒரு படமாக இல்லை வந்து ஆக்ஷன் அட்வென்ச்சர் காமெடி படமா அப்படிங்கிறத என்னால் வந்து யூகிக்கவே முடியல. எனவே ஆர்ஜே பாலாஜி ஒரு சிறந்த ஒரு டைரக்டர் அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணல, பட் ஆனால் கமர்ஷியல் டைரக்டர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. வணிக ரீதியாகவும் மக்கள் மத்தியிலையும் இரண்டு படமும் வந்து கொண்டாடப்பட்டிருக்கு, வெற்றியும் அடைஞ்சிருக்கு. பட் ஆனால் வந்து இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நூறு கோடிக்கு மேலே இருக்கிற ஒரு படத்தோட பட்ஜெட்டை இவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாப்புல அப்படின்னு வந்து இப்போ வரைக்கும் என்னால் வந்து யோசிக்கவே முடியல, இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. இருந்தாலும் வந்து ஆர்ஜே பாலாஜி அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மனுஷன் ஒர்க்கில் தீயாக இருப்பாராம். ஸோ suriya நாற்பத்தஞ்சு படத்தை வேற மாதிரி தான் செதுக்கி கொடுப்பாரு அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியோட டாக்காக இருக்குது. ஸோ suriya சார் நடிக்க போகிற நாற்பத்தஞ்சாவது படத்தில் மியூசிக் டைரக்டராக வந்து அனிருத் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏஆர் ரஹ்மான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக் போயிட்டுருக்கான். ஆனால் ஆர்ஜே பாலாஜி பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் சைடு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு மூணு தடவை மீட் பண்ணியிருக்காப்புல. அதே சமயம் suriya சார் படத்தில் அனிருத் திரும்பவும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த படத்தோட ஹீரோயினாக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நயன்தாரா அப்படி இல்லைன்னா த்ரிஷா மேம், இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க பேராக பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னான்னு எனக்கு தெரியாது, லைட்டாக சொல்லி விட்டு போங்க, ஓகேங்களா? இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்ச ஒரு படத்தோட அப்டேட்னா அது kanguva படத்தை பற்றி தான். ஏன்னா kanguva படத்தோட அந்த ஒரு ரிலீஸ் டேட் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. யாருமே எதிர்பார்க்கல, அக்டோபர் பத்து வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு இப்போ நவம்பர் பதினாலு வரப்போகிறாங்க. ஸோ நவம்பர் பதினாலு அன்னைக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை kanguva படத்தோட டீம் வந்து இந்த உலகத்துக்கே தெரியப்படுத்தினாங்க. அந்த சமயத்தில் எனக்கு ஒரு சில வேலைகள் இருந்துச்சு, அதனால் வந்து அந்த வேலையை வந்து தவிர்க்க முடியல. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய மைண்ட் செட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ கையில் வந்து kanguva படத்தை படம் சம்மந்தமான ரெண்டு மூணு அப்டேட் கையில் இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் kanguva பற்றி நிறைய விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ லேட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, லேட்டாக சொன்னாலும் தரமாக சொல்லுவேன். ஸோ கிடைச்ச அப்டேட் அந்த மாதிரிங்க, ஓகேங்களா?